இது இயேசு பூமியை புனிதப்படுத்த வந்த புனித வாரம். இது இயேசுசாமி பூமியை புனிதப்படுத்த வந்த புனித வாரம். நம் மனதையும் அழுத்தத்தான் செய்கிறது இயேசுசாமி சுமந்த சிலுவையின் பாரம். இயேசு மனிதனாக பிறந்ததால் இயேசுவின் மனதிலும் இருக்கத்தான் செய்தது கலக்கம். இயேசு மனிதனாக பிறந்ததால் இயேசுவின் மனதிலும் இருக்கத்தான் செய்தது கலக்கம். இதற்கு வேதாகமத்தில் இருக்கிறது விரிவான விளக்கம். இயேசு மனிதனாக பிறந்ததால் இயேசுவின் மனதிலும் இருக்கத்தான் செய்தது கலக்கம். இதற்கு வேதாகமத்தில் இருக்கிறது விரிவான விளக்கம். இயேசுவின் மனதை கலங்கடித்தது மரண வேதனை. இயேசுவின் மனதை கலங்கடித்தது மரண வேதனை. இந்த உலகம் கலங்கடித்து பார்த்தது அந்த கருணை நாதனை. இயேசுவின் மனதை கலங்கடித்தது மரண வேதனை. இந்த உலகம் கலங்கடித்து பார்த்தது அந்த கருணை நாதனை. இயேசுவையும் விட்டு வைக்கவில்லை அலகையின் சோதனை. இயேசுவையும் விட்டு வைக்கவில்லை அலகையின் சோதனை. இதில் உலகை கலங்கடித்த அலகையை கலங்கடித்ததுதான் இயேசுவின் சாதனை. இயேசுவையும் விட்டு வைக்கவில்லை அலகையின் சோதனை. இதில் உலகை கலங்கடித்த அலங்கையை கலங்கடித்ததுதான் இயேசுவின் சாதனை. இயேசுவின் இரத்த வேர்வை முத்தம் தந்தது கெத்செமனி தோட்டத்திற்கு. இயேசுவின் இரத்த வேர்வை முத்தம் தந்தது கெத்செமனி தோட்டத்திற்கு. அந்த இரத்த வேர்வைதான் முற்றுப்புள்ளி வைத்தது அலகையின் ஆட்டத்திற்கு. இயேசுவின் இரத்த வேர்வை முத்தம் தந்தது கெத்செமனி தோட்டத்திற்கு. அந்த இரத்த வேர்வைதான் முற்றுப்புள்ளி வைத்தது அலகையின் ஆட்டத்திற்கு. அலகை தனக்கு சரணம் போட வைத்திருந்தது உலகை. அலகை தனக்கு சரணம் போட வைத்திருந்தது உலகை. அதனால்தான் தனக்கு சரணம் போடாத இயேசுவை மரணம் வரை துரத்தியது அலகை. அலகை தனக்கு சரணம் போட வைத்திருந்தது உலகை. அதனால்தான் தனக்கு சரணம் போடாத இயேசுவை மரணம் வரை துரத்தியது அலகை. யூத குருக்களோ இந்த ஆட்டுக்குட்டியை வேட்டையாட துடிக்கும் புலியாக இருந்தார். யூத குருக்களோ இந்த ஆட்டுக்குட்டியை வேட்டையாட துடிக்கும் புலியாக இருந்தார். இயேசுவின் சீடரோ பரிசேய பூனைகளுக்கு பயந்து நடுங்கும் எலியாக இருந்தார். யூத குருக்களோ இந்த ஆட்டுக்குட்டியை வேட்டையாட துடிக்கும் புலியாக இருந்தார். இயேசுவின் சீடரோ பரிசேய பூனைகளுக்கு பயந்து நடுங்கும் எலியாக இருந்தார்.
இயேசுவோ தன் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுவதில் குறியாக இருந்தார். இயேசுவோ தன் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுவதில் குறியாக இருந்தார். அவர் நம் பாவங்கள் போக்க பலியாவதற்காக இருந்தார். இயேசுவோ தன் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுவதில் குறியாக இருந்தார். அவர் நம் பாவம் போக்க பலியாவதற்காக இருந்தார். ஆனால் இயேசுவோ யூத குருக்களைப் போல கோழை அல்ல. ஆனால் இயேசுவோ யூத குருக்களைப் போல கோழை அல்ல. இன்று நற்கருணை பேழைக்குள் இருக்கும் அவர் ஏழையும் அல்ல. ஆனால் இயேசுவோ யூத குருக்களைப் போல கோழை அல்ல. இன்று நற்கருணை பேழைக்குள் இருக்கும் அவர் ஏழையும் அல்ல. இந்த நற்கருணை பேழைதான் மோசே காலத்து உடன்படிக்கை பேழை. இன்றைய நற்கருணை பேழைதான் மோசே காலத்து உடன்படிக்கை பேழை. இதை ஆய்ந்தறியுமா யூத குருக்களின் மூளை? இன்றைய நற்கருணை பேழைதான் மோசே காலத்து உடன்படிக்கை பேழை. இதை ஆய்ந்தறியுமா யூத குருக்களின் மூளை? மனிதரில் ஆபிரகாம் ஒருவரே கடவுளின் சொல்லுக்கு எல்லை மீறாமல் பணிந்தார். மனிதரில் ஆபிரகாம் ஒருவரே கடவுளின் சொல்லுக்கு எல்லை மீறாமல் பணிந்தார். அவர் கடவுளுக்கு அரிதாக பிறந்த தன் மகன் ஈசாக்கை பலியாக்க துணிந்தார். மனிதரில் ஆபிரகாம் ஒருவரே கடவுளின் சொல்லுக்கு எல்லை மீறாமல் பணிந்தார். அவர் கடவுளுக்கு அரிதாக பிறந்த தன் மகன் ஈசாக்கை பலியாக்க துணிந்தார். ஆனால் கடவுள் ஈசாக்கை பலியாடாக்க விரும்பவில்லை. ஆனால் கடவுள் ஈசாக்கை பலியாடாக்க விரும்பவில்லை. இறைப்பக்கம் திரும்பிய ஆபிரகாமும் மறுபக்கம் திரும்பவில்லை. ஆனால் கடவுள் உலகை மீட்க தன் மகனை பலியாக்க விரும்பினார். ஆனால் கடவுள் உலகை மீட்க தன் மகனை பலியாக்க விரும்பினார். அதனால் தான் ஆபிரகாமின் கடவுள் கன்னி மரியாள் பக்கம் திரும்பினார். ஆனால் கடவுள் உலகை மீட்க தன் மகனை பலியாக்க விரும்பினார். அதனால் தான் ஆபிரகாமின் கடவுள் கன்னி மரியாள் பக்கம் திரும்பினார்.